meezantv யின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பார்க்கலாம், பேசலாம். முதல் செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல்வேறு காரணத்துக்காக விபத்துக்கள் நடக்கலாம். ஆனா தாய்மகள் பாசத்தால ஒரு விபத்து நடந்து ஒருவர் கொல்லப்பட்டதோட நான்கு பேர் வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்ட சம்பவம் பதிவாகிருக்கு. சினிமா பாணியில நடந்து முடிஞ்சிருக்குது. இந்த செய்தி எங்க பதிவாகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கத்தான பிரதேசத்துல ஒரு தந்தை என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு முற்றத்துல இருக்கின்ற ஒரு லொரியை திருடுறாரு. திருடி ரொம்ப வேகமாக அந்த லொரியை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறாரு. இதை பார்த்த லொரி ஓனர் என்ன பண்ணார்னா, நமது வாகனத்தை யாரா திருடுற அப்படின்னு சொல்லி கூட இருந்த தொழிலாளர்கள் எல்லாம் கூட்டிக் கொண்டு ஒரு மூணு பைக்ல அவரை துரத்த ஆரம்பிக்கிறாங்க. அவரும் வேகமாக பயணிக்கிறாரு. பின்னால மோட்டார் சைக்கிளும் அவரை துரத்தி வேகமாக பயணிக்க ஆரம்பிக்குது. ஒரு இடத்துல ஒரு பைக்ல முட்டி விபத்து நிகழுது. அந்த விபத்துல வந்து ஒரு தாய், தந்தை, ஒரு குழந்தை படுகாயமடைந்த நிலையில வைத்தியசாலையில அனுமதிக்கிறாங்க. ஆனா அந்த வாகனத்தை திருடின நபர் வந்து லொரியை நிறுத்தவே இல்லை, இன்னும் வேகமாக பயணிக்க ஆரம்பிக்கிறாரு. இன்னொரு இடத்துல வந்து மற்றொரு விபத்து நடக்குது. அந்த விபத்துல வந்து இரண்டு பேர் பலத்த காயங்களோட வைத்தியசாலையில அனுமதிக்கப்படுறாங்க. அதுல நாற்பத்தி மூணு வயது மதிக்கத்தக்க ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழக்கிற சம்பவமும் பதிவாச்சு. மற்றொரு பலத்த காயங்களோட சிகிச்சை பெற்று வருவதாக தெரிய வருது. அப்போதும் இந்த சந்தேக நபர் வாகனத்தை நிறுத்தவே இல்லை, இன்னும் பலமாக மிதிக்க ஆரம்பிக்கிறாரு. சீறி பாய்ந்து வாகனம் வேகமாக ஓட ஆரம்பிக்குது. பின்னால அந்த வாகனத்தினுடைய ஓனர் மேலும் துரத்த ஆரம்பிக்கிறாரு. அதை இந்த மனுஷன் கண்டுக்கவே இல்லை. வேக கட்டுப்பாட்டை இழந்த இந்த லொரி ஒரு மதில் மீது மோதி குடை சாய்ந்ததுக்கு பிறகுதான் ஆசாமியை பிடித்து வெளு வெளுன்னு வெளுத்து போலீசார்ட்ட ஒப்படைக்கிறாங்க. ஒப்படைச்சதுக்கு பிறகு மேலும் விசாரணையில என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கந்தான பிரதேசத்தை சேர்ந்த இந்த நபர் டவுனுக்கு சாமான் வாங்க வந்திருக்கிறாரு. அவர பைக்ல வந்த நேரம் சடுதிய பாக்குறாரு. தண்ட மகள் வந்து இன்னொரு இளைஞனோட பாஞ்சு போற சம்பவத்தை பாக்குறாரு. உடனடியாக சாம வாங்குறதா முதலாவது பிள்ளைய பிடிப்போமே அப்படின்னு சொல்லி பதறி அடிச்சு கொண்டு இவர் பைக் எடுத்துட்டு துரத்த ஆரம்பிச்சிருக்கிறாரு. என்னமோ தெரியல, இடையில பைக் ஸ்டார்ட் நின்றாச்சு, பெட்ரோல் இல்ல. பெட்ரோல் எல்லாம் போட்டு பைக்கை தயார்படுத்துறதுக்கு நேரம் இல்லை என்பதனால எட்டி பார்த்திருக்கிறாரு. பக்கத்து தோட்டத்துக்குள்ள வீட்டுக்குள்ள லொரி சாவியோட இருக்குது. அவங்கள்ட்ட கூட சொல்லல, அந்த வாகனத்தை எடுத்துக்கொண்டு மகளை துரத்தி பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லித்தான் இந்த தந்த போராட்டத்தை நடத்திருக்கிறாரு. அந்த பயணத்துல தான் வேக கட்டுப்பாட்டை இழந்து இரண்டு விபத்துக்கள், ஒருவர் இறந்தாச்சு, நான்கு பேர் வைத்தியசாலையில ஒரு தாப்பையில முட்டி லொரியும் குடை சாஞ்சாச்சு. அதுக்கு பிறகுதான் இவங்களை பிடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு அதிர்ச்சியான செய்தியை அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்போது அந்த தந்தையும் சிகிச்சை பெற்று வராரு. இதை நினைக்கும் பொழுதோ, இந்த காட்சியெல்லாம் பார்க்கும் பொழுதோ இப்படியான சம்பவம் எல்லாம் சினிமால பார்த்திருப்போம். ஆனா அந்த ஒரு விஷயம் நிஜத்துல நடந்து முடிஞ்சிருக்குது. இந்த ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது, இந்த சம்பவத்தை பார்க்கும் பொழுது சிரிப்பு வரதாக இருந்தாலும், ஆனா ஒரு தந்தையினுடைய பாசம் இவ்வளவு பிரயத்தனம் எடுத்து என் குழந்தையுடைய எதிர்காலத்தை பாதுகாத்துறோம் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டத்தை நடத்திருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயமும் இதுக்குள்ள ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்துகின்ற, நெகிழ்வை ஏற்படுத்துகின்ற ஒரு துக்ககரமான செய்தியாகவும் பார்க்கப்படுது. இன்னைக்கு வந்து இலசுகள் படுத்துற பாடுதான் இந்த இடத்துல வந்து நிற்கிறத பார்க்க முடியுது. என்னதான் இருந்தாலும் இப்போது இந்த அனைத்து சேதாரங்களுக்கும் சேர்த்துத்தான் வழக்குகள் வந்து விழப்போகுது. பெற்றவங்களோட நிலைமை இப்படித்தான் காலாகாலமாக நடக்கிறத பார்க்க முடியுது. இதை விட ஒரு சோகமான செய்தியும் பதிவாகிறது பதுல்ல பிரதேசத்துல. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பதிமூணு வயது பிள்ளை பதினெட்டு வயது இளைஞனோட காதல், இந்த காதலுக்கு குறுக்கே தாய் நின்றதன் காரணமாக பெட்ரோல் ஊத்தி கொளுத்திய சம்பவம் பதிவாகி நான்காம் திகதி நடந்த சம்பவம் வைத்தியசாலையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்ட இந்த இளம் வயது தாய் பரிதாபகரமாக நேற்றைய தினம் இறந்ததோட இந்த காதலிய மகளை கைது செய்து இப்போது விசாரணைக்கு உட்படுத்திருக்காங்க. நாட்டினுடைய நிலைமைகளும் இளசுகளுடைய வாழ்க்கை பாங்கும் என்ன என்பது தெரியாமல் இருக்குது. ஹாய் ஹூயின தற்கொலை செஞ்சிடறாங்க. குறுக்கே நிற்கிற பெற்றோர்னு கூட பார்க்காம சொந்த தாயை பாலூட்டி சீராட்டி வளர்த்தவ அதெல்லாம் புரியாது. பெட்ரோலத்தை கொளுத்துற அளவுக்கு காதல் மீது அவ்வளவு விருப்பம், தாயை கூட பார்க்கல. இப்படித்தான் இந்த இலசுகளுடைய நிலைமை இருப்பதை பார்க்க முடியுது. என்னதான் இருந்தாலும் பெண்ணை பெற்றவங்களுடைய நிலைமை இன்னைக்கு நாட்டுல இப்படித்தான் இருக்குது. காரணம் என்ன, இளைஞன் யாரு, குடிகாரனா, நல்லவனா, கெட்டவனா அப்படின்னு பல்வேறு விஷயங்களை யோசிக்கும் பொழுது போதைக்கு பின்னால் பயணிக்கிற இளைஞர்கள் காதல் அனுமதிக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகிறது. ஏன்னு கேட்டா, கண்ணே பொண்ணே என்று தவம் இருந்து பெற்ற குழந்தைகள் இல்லையா? அதனால வேண்டாம் என்று சொல்லுற இடத்துல பெற்றோர் இருக்காங்க. அதை ஏற்றுக்கொள்ற மனம் இல்லை, குழந்தைகள் இல்லை. குறுக்கே வாரியா பெட்ரோல் ஊத்தி கொளுத்துறாங்க. பெண்ணும் எக்ஸாம் பேப்பரும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அதை கட்டி கொடுக்கும் வரைக்கும் டென்ஷன், பயம், அச்சம், சூழல், என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அந்த மாதிரி. எனவே இப்படித்தான் நிலைமைகள் இருக்குது. இருந்தாலும் காலத்தின் தேவை குழந்தைகள் ஒழுக்கம் உள்ளவர்களாக வளர்ப்பது சவால் மிக்க ஒரு விடயம். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனாதிபதி செயலகத்தினுடைய அல்லது காரியாலயத்தினுடைய செலவுகள் சுருக்கப்பட்டதுனால, சிக்கனமாக பயன்படுத்தப்பட்டதுனால ஒரு வருஷத்துக்குள்ள இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மிச்சம் பிடிக்கப்பட்டதாக செய்தி ஆரோக்கியமாக பார்க்கப்படுது. எதனால இந்த சிக்கனம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவங்களுக்கு வந்து ஆலோசகர், இணைப்பு செயலாளர் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை தான் நியமிச்சிருக்கிறாரு. அதே போல ஆலோசகர்கள் என்று சொல்லி ஐந்து பேரை மட்டும்தான் நியமிச்சதாக சொல்லப்படுது. வெளிநாட்டு பயணங்கள்லாம் சுருக்கப்பட்டதாகவும் செலவுகள் சுருக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இதன் காரணமாகத்தான் இந்த செலவினம் குறைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இதுக்கு முதல்ல இருந்த ஜனாதிபதிகள்ல ranil விக்ரமசிங்க அவர்களுடைய பணியாட்களுடைய தொகையும் அவர் செலவினம் அவருடைய செலவினங்கள் பற்றியுமான விஷயங்களும் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்குது. முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க அவருடைய பணியாட்கள் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் பணியாற்றியதாக சொல்லப்படுது. இதுல இவருக்கு இந்த ஆலோசனை வழங்குவதற்காக கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது பேரும், அதே போல பணியாளர்கள் அதிகாரிகள் அப்படின்னு சொல்லி இருநூத்தி ஐம்பது பேரும், பணியாளர்கள் அல்லாத அதிகாரிகள் அப்படின்னு சொல்லி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று பேரும் சேர்க்கப்பட்டதாக மொத்தமாக ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் ranil விக்ரமசிங்க அவங்களுக்கு சேவைக்காக அமர்த்தப்பட்டாங்க, சம்பளமும் வழங்கப்பட்டது ஒரு விஷயம் சொல்லப்படுது. இதுல வேடிக்கை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆலோசகர்களாக எத்தனை பேர் இருந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது பேர். இவங்களுக்கு கொடுத்த சம்பளங்கள் சொல்லி ஒரு பட்டியல் வெளியே வந்திருக்குது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாகல ரத்நாயக்க அவங்களுக்கு வந்து எழுபத்தி மூணு லட்சம் ஒன்பது மாசத்துக்கு வழங்கப்பட்டிருக்குது. அகிலவிராஜ் அவங்களுக்கு வந்து நாற்பது லட்சம் கொடுத்திருக்கிறாரு. ஆஷ் மாரசிங்க அவங்களுக்கு வந்து முப்பத்தி நாலு லட்சம் சம்பளம் கொடுக்கப்பட்டிருக்குது ஒன்பது மாதத்துக்கு. ரோசி சேனாநாயக்குக்கு ஏழு லட்சம் கொடுத்திருக்கிறாங்க ஒன்பது மாதத்துக்கு. ரோசி சேனாநாயக்க ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க அவங்களுக்கு ஆலோசனை கொடுக்குற அளவுக்கு என்னன்னு தெரியல. இப்படி ஆலோசனையாளர்கள் என்ற பேர்ல இத்தனை லட்சங்களை இத்தனை கோடிகளை சம்பளமாக பெற்றிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. யார் பணம்? பொதுமக்களை பணம் தானே. ஆலோசனை அது இது என்று எல்லாம் சொந்தக்காரன் தெரிஞ்சவன் வாக்கு போட்டவன் வக்காலத்து வாங்கினவன் எல்லாருக்கும் ஒரு பதவியை கொடுத்து அந்த பதவியினோட சம்பளம் மட்டும் தான் கொடுக்குறாங்களே தவிர அந்த பதவியினோடாக என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா நாடு பிச்சைக்கார கோலத்துல போனது மட்டும்தான் அதுக்கான பதிலாக அமைஞ்சிருக்கும். ranil விக்ரமசிங்க அவங்களுடைய ஒன்பது மாத காலத்துக்கான மொத்த செலவும் காரியாலய செலவு அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட எழுநூத்தி பதினைந்து மில்லியன் ரூபாய் செலவானதாக சொல்லப்படுது. அதே சமயத்துல ஒன்பது மாத செலவு ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க அவங்களுடைய செலவு எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருநூத்தி பதினைந்து மில்லியன் ரூபாய் செலவானதாக சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு செலவுகள் வந்து ஐநூற்றி அறுபத்தி நாலு மில்லியனாக காணப்பட்டிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பட்ஜெட்லையும் முன்னூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மில்லியன் ரூபாவாக குறைக்கப்பட்டது ஆரோக்கியமாக பார்க்கப்படுது. உண்மையில மக்களுடைய பணம் அதை பாதுகாப்பாகவும் தேவைக்கேற்ப செலவழிக்கின்ற சூழல் உருவாகாத வரை நாட்டுல பொருளாதார பிரச்சனை அப்படின்ற ஒரு விஷயம் நிச்சயமாக தீர்வு காண முடியாத ஒரு விஷயமாக மாறும் என்பதுதான் இப்போது தெரிகிற விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒன்பது மாதங்களுக்குள்ள செலவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒன்பது மாதங்களுக்குள்ள செலவுல என்ன வித்தியாசம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றுக்கு ஐம்பத்தெட்டு வீதம் செலவுகள் குறைக்கப்பட்ட செய்தி ரொம்ப ஆரோக்கியமானதாக பார்க்கப்படுது. நிச்சயமா பொதுமக்களோட பணம் அது பத்திரமாக கவனமாக தேவையான விடயங்களுக்கு மாத்திரமே செலவு செய்கின்ற, தெரிந்தவர்கள் கட்சிக்கு உதவி செய்தவர்கள் அப்படி இப்படின்னு சொல்லி அனைவருக்கும் பங்கீடு செய்கின்ற ஒரு நிலை இல்லாமல் போனது என்பது ஆரோக்கியமான விடயம். உண்மையில ranil விக்ரமசிங்க அவங்களுக்கு இவர்களால் என்ன ஆலோசனை வழங்கப்பட்டது என்பது தெரியல. ranil விக்ரமசிங்க அவங்க வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு வருடங்கள் பாராளுமன்றத்தில் இருந்தவங்க, கிட்டத்தட்ட ஆறு தடவைகள் பிரதமராக இருந்தவர், ஒரு தடவை நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இருந்தவர், கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்தவருக்கு இந்த நபர்களால் என்ன ஆலோசனை வழங்கப்பட்டது என்பது தெரியல. பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் மேலும் பொருளாதாரத்திலே முன்னேற்றங்கள், நாட்டினுடைய செலவினங்கள் குறைக்கப்பட்டு சிக்கனமான ஒரு பயணத்தில் அரசு இருப்பதனால நிச்சயமாக பொருளாதாரம் கூடிய சீக்கிரம் மீளெழுச்சி பெறும் என்ற ஒரு நம்பிக்கையோடு ஊழல் இல்லாத, லஞ்சம் இல்லாத, ஆயுதம் இல்லாத, போதை இல்லாத ஒரு தேசம் உருவாகட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.